பிரபலங்கள் பயன்படுத்தும் யோக வசியமை ஜனவசியம், குபேரவசியம், உறவு வசியம், ஐஸ்வர்ய வசியம், வியாபார வசியம் என 5 வசியங்களை உள்ளடக்கியது. பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டு பல மூலிகைகளை கொண்டு மந்திர உருவேற்றி தயாரிக்கப்பட்டது. இது கிடைத்தால் யோகம் தானாக உங்களை தேடி வரும். இதை பிரபலங்களாகிய அரசியல்வாதிகள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள் என பல்துறை வித்தகர்கள் பயன்படுத்தி பயனடைந்துள்ளனர். தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புவோம். இது யோகம் உள்ளவர்களுக்கு மட்டுமே.
பல்வேறு தரப்பட்ட மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. பல பேர் நம்பி வாங்கி பயனடைகிறாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் முயற்சி பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. ஆர்டர் வேணும்னா கால் பண்ண வேண்டாம். இந்த பொருள் வந்ததுக்கப்புறம் அதை எப்படி பயன்படுத்தணும், என்ன மந்திரம் சொல்லணுன்ற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் தரப்படும்.
வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் லைஃபை மாத்த மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த அம்மன் வசியமை ஒரு வாய்ப்பா அமையும். எனக்கு பொருளாதாரமே இல்லைங்க, ரொம்ப டவுட்டா இருக்குது, ரொம்ப அமௌண்ட் கம்மியா இருக்குது, இது முதல்ல ஒரு சாம்பிள் கொடுங்க அப்படின்னா 10 நாட்கள் மட்டும் வேலை செய்யக்கூடிய இந்த வசியமை இப்ப 500 ரூபா மூலம் கிடைக்கிறது. 500, கொரியர் சார்ஜ் 100, மொத்தம் 600 ரூபா. தேவைப்படுறவங்க 10 பேருக்கு வாய்ப்பு. சோட்டா வசியமை, அம்மன் வசியமையில சோட்டா சின்னது அப்படின்னு அர்த்தம். தேவைப்படுறவங்க 10 பேர் வாங்கிக்கிங்க. 10 பேரு இதை வாங்கினால் பயனடையும். இது பலிக்குமா பலிக்காதான் டவுட் இருந்ததுன்னா வாங்காதீங்க. இது உங்களுக்கான பொருள் இல்லை. பலிக்கிறவங்க மட்டும், நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வாங்கிக்கிங்க. இது வெளியில என்னென்னவோ ஏமாத்துறாங்க, நம்ம ஏமாத்துறது கிடையாது. சாதாரண மக்களுக்கு பயனடையணுன்றதுக்காக 10 பேருக்கு வாய்ப்பு. இல்ல மூலிகைகளால செய்ய முடியாத விஷயங்களே கிடையாது. இப்ப நான் வைத்திருக்கக்கூடியது ஒரு ஸ்ப்ரே, ஒரு இது, அதாவது சென்ட் மாதிரி இருக்கும், பர்ஃபியூம் இது. இதுல வந்து சில வசிய மூலிகைகள் உண்டு. இதை லைட்டா தடை ஒட்டோம்னாலும் பக்காவா வேலை செய்யும். வாசனை அப்படியே மூலிகை மாதிரியே இருக்கும். இது வந்து யாரையா வசியம் ஆகணும் அப்படின்னா பவுடரு தட முடியாது, மை தட முடியாது. ஆனா இந்த பர்ஃபியூம் லைட்டா அவங்க போடக்கூடிய ஆடைகள்ல தடை விட்டோம்னா போதும், சம்பந்தப்பட்டவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து ஒரு முயற்சி. இது வந்து வசிய சென்ட்டுன்னே இதுக்கு பேர். புதுசா இப்போ இந்த ப்ராடக்ட் வந்திருக்குது. நம்பிக்கை இருந்தா வாங்கிக்கோங்க, நம்பிக்கை இல்லாட்டி எதையுமே செய்யாதீங்க. எனக்கு டவுட்டா இருக்குதுங்க, இது பலிக்குமா பலிக்காதான்னா அது உங்களுக்கான பொருள் இல்லை.
குடும்பத்துல தாம்பத்தியம் சரியாக இருந்தால் அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே வராது. சண்டை சச்சரவுகள், குபேர பாகியம், ஐஸ்வர்ய பாகியம் எல்லாம் வரும். சில ஆண்களுக்கு ரொம்ப உணர்வு இருக்கும், உணர்ச்சி இருக்கும், ஆதங்கம் இருக்கும். எனக்கு என் மனைவி என்ன வந்து மகிழ்ச்சி படுத்தல அப்படின்னு. இப்படி உடல் ரீதியா இருக்கக்கூடியவர்களுக்கு, பெண்களுக்கு உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு பவுடர் ஒண்ணு இருக்குது என்கிட்ட, ஒரு மூலிகை. இந்த மூலிகையை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, பால், காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் எதில் வேணாலும் கலக்கி கொடுக்கலாம். ஒரு பவுடர் இது. இது மூலிகை பவுடர், எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி வெற்றி அடைஞ்சதுன்னா உங்களுக்கு சந்தோஷம். இன்று உங்க மனைவியோட மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இத நீங்க பால், டீல ஏதாவது ஒண்ணு குடிக்கக்கூடிய பானங்கள்ல, ஸ்வீட்ல கூட கலந்து கொடுத்தாலும் வேலை செய்யும். உணர்வுகளை, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய ஒரு பொருள் இது. நிறைய மக்கள் கேட்டதின் அடிப்படையில இதை கொடுக்கிறோம்.